Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சன் பிக்சர்ஸ் அஃபிஷியலாகவே அவங்களோட ட்விட்டர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ணி அவங்க வந்து ட்வீட் போட்டுட்டாங்க. ஸோ அவங்களோட போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குட்டி சின்ன ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதில் வந்து வாட்சில் பார்த்தீங்கன்னாக்கா டைம் ஓடுற மாதிரி அங்கே பார்த்தீங்கன்னாக்கா 2 days to go for thalaivar 171 entry அப்படின்ற மாதிரி அவங்க போட்டிருக்காங்க. ஸோ அந்த குட்டி வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வைரல் ஆகின்னு இருக்கு. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்தது தான். நேற்றுக்கு நான் ஏற்கனவே சொன்னது தான், எலெக்ஷன்னால கொஞ்சம் அமைதியாக இருக்கிறாங்க, இல்லைனா இன்னையிலேருந்து ஆரம்பிச்சிருவாங்க, இல்லைனா நாளைக்கு கண்டிப்பாக ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொன்னால் அதே போல் இன்னைக்கு சாட்டர்டே அன்னைக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நாளைக்கெல்லாம் இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமான ப்ரொமோஷன்லாம் பண்ண போகிறாங்க. மண்டே அன்னைக்கெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா சோஷியல் மீடியாவை அவங்க தான் ஆதிக்கம் செலுத்துவாங்க அப்படின்றத நான் இப்போவே நான் சொல்லிடுறேன். ஸோ அந்த ஃபீவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி கேட்ச் பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா எலெக்ஷன் ஃபீவர் ஒரு பக்கம் போயிருக்கு. ஸோ அது முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கு இதுக்கப்புறம் அந்த எலெக்ஷன் ஃபீவர் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே அந்த இயல்பு நிலைக்கு வருவாங்க. ஸோ அதுவும் மூவி பார்க்குறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா தலைவர் 171 படத்துக்கான அறிவுக்காக தான் வெயிட்டிங். ஸோ அந்த ஃபீவர் எப்படி அவங்க ரைஸ் பண்ணணும்னு அவங்களுக்கு எல்லாமே தெரியும். ஸோ அதற்கான வேலை ஆரம்பிச்சிட்டாங்க சன் பிக்சர்ஸ். அடுத்த 48 மணி நேரம் நமக்கு வெறும் திருவிழாவாக தான் இருக்க போகுது. ஸோ எல்லாருமே ஃபோனை கையில் வச்சுங்க. ஒரு வெறித்தனமான ஒரு வீடியோ நமக்கு வந்து அந்த டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ற மாரி இன்சைட் the industry பார்த்தீங்கன்னாக்கா நியூஸஸ் வந்துருக்கு. ஸோ சன் பிக்சர்ஸோடைய இந்த கவுண்ட் டவுன் வீடியோ பார்த்தீங்கன்னா 2 days to go for thalaivar 171 title reveal teaser பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமான ஒரு ட்ரெண்டிங் ஆகுது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஜஸ்ட் கொஞ்ச நேரம் தான் ஆச்சு, அதுக்குள்ள பார்த்தீங்கன்னாக்கா ரீட்வீட்ஸே பார்த்தீங்கன்னாக்கா 1000 2000க்கு மேலே தாண்டிடுச்சு ஈஸியாகவே. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணி காத்திருக்கீங்க? ஸோ இதில் வந்து வேற ஏதாவது அனௌன்ஸ்மெண்ட் இருந்தால் எந்த அளவுக்கு நீங்கள் நினைக்கிறீங்க? வெறும் ரஜினி சார் மட்டும் காட்டாமல் வேற யாராவது அந்த படத்தோட இந்த கேஸ்ட் அண்ட் க்ரூவில் இருக்கிறவங்கள பற்றி ஏதாவது டீட்டெயில் காமிச்சாங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படின்றது என்னுடைய அபிப்பிராயம். உங்களுடைய எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.